வணக்கம். இந்திய நேரப்படி இரவு எட்டு முப்பது மணி செய்திகள். முதலில் ஜம் தலைப்பு செய்திகளை காணலாம். பிரிட்டனுக்கும் மாலத்தீவுகளுக்கும் மேற்கொள்ளும் பயணத்தால் நாட்டுக்கு நற்பயன்கள் கிடைக்கும். லண்டனுக்கு புறப்படும் முன் தனது பயணத்தின் நோக்கத்தை விவரித்த பிரதமர் நரேந்திர மோடி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. பரதநாட்டியம், தேவார திருமுறை, இளையராஜா குழுவினரின் இசை நிகழ்ச்சி நடைபெறுவதாக அறிவிப்பு. இந்தியாவில் செல்போன் தயாரிப்பு பதினெட்டாயிரம் கோடி ரூபாயிலிருந்து ஐந்தரை லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செல்போன் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என்னும் அளவுக்கு உயர்வு. மருத்துவமனையில் இருந்தபடியே மாவட்ட ஆட்சியர்களிடமும் பொதுமக்களிடமும் காணொலியில் பேசிய முதலமைச்சர். ஓய்வுக்கு பிறகு விரைவில் மக்களை சந்திக்க மாவட்டங்களுக்கு வரவிருப்பதாக அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் இந்தியர் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலால் அதிர்ச்சி. தாக்குதல் நடத்தியோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க இந்திய சமூகத்தினர் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகளை காணலாம். பிரிட்டனுக்கும் மாலத்தீவுகளுக்கும் தான் மேற்கொள்ளும் பயணத்தால் நாட்டுக்கு நற்பயன்கள் கிடைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் பிரிட்டனிலும் ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் மாலத்தீவிலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதற்காக இன்று டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் பிரிட்டனுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். வெளிநாட்டு பயணம் புறப்படுவதையொட்டி அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இந்திய பிரிட்டன் உறவில் அண்மை காலமாக குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வணிகம், முதலீடு, தொழில்நுட்பம், புத்தாக்கம், பாதுகாப்பு, கல்வி, ஆராய்ச்சி, நலவாழ்வு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் கூட்டாக செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடனான சந்திப்பு இரு நாடுகளிடையே பொருளாதார கூட்டை மேலும் அதிகரிக்கவும் இரு நாடுகளிலும் வளர்ச்சியையும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கவும் கிடைத்த வாய்ப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவு அதிபர் முகமது முயிசு அழைப்பை ஏற்று செல்லும் தான் அங்கு அந்நாட்டின் அறுபதாம் ஆண்டு விடுதலை கொண்டாட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது இரு நாடுகளும் தூதரக உறவை ஏற்படுத்தியதன் அறுபது ஆண்டு கொண்டாட்டமும் ஆகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விரிவான பொருளாதாரம் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு, இந்திய பெருங்கடல் மண்டலத்தில் அமைதி, வளம், நிலைத்தன்மை ஆகியவை குறித்து அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்த உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் நடைபெறுகின்ற ஆடி திருவாதிரை நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இதுகுறித்து மத்திய பண்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளையும் தென்கிழக்கு ஆசியாவில் அவரது கடல்சார் பயணத்தின் ஆயிரமாவது ஆண்டையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் கட்டுமான தொடக்கத்தை நினைவு கூறும் வகையிலும் ஆடி திருவாதிரை கங்கை கொண்ட சோழபுரத்தில் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஏழு அன்று நடைபெறுகின்ற நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி முன்னிலையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் மத்திய பண்பாட்டுத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் முருகன் ஆகியோர் கலந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த விழாவில் சாகித்ய அகாடமி பதிப்பித்துள்ள தேவார பாடல்கள் அடங்கிய புத்தகம் வெளியிடப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பரதநாட்டியம், தேவார திருமுறை ஓதும் நிகழ்ச்சி, பத்மபூஷன் இளையராஜா குழுவினரின் இசை நிகழ்ச்சி ஆகியன நடைபெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. சைவ சித்தாந்தத்தின் செழுமையான தத்துவ பாரம்பரியத்தையும் தமிழின் பங்களிப்பையும் சுட்டிக்காட்டுவது, சைவ சமயத்திற்கு நாயன்மார்களின் பங்களிப்பை கொண்டாடுவது, சைவ சமயத்திற்கு ராஜேந்திர சோழன் மற்றும் சோழர்கள் ஆற்றிய பங்களிப்பை கொண்டாடுவது ஆகியவை இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவில் செல்போன் தயாரிப்பு கடந்த பத்தாண்டுகளில் பதினெட்டாயிரம் கோடி ரூபாயிலிருந்து ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் என்னும் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தில் செல்போன் தயாரிப்பு இதற்கு முன் இல்லாத வளர்ச்சி அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று கோடி ரூபாயாக இருந்த செல்போன் ஏற்றுமதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என்னும் அளவுக்கு அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பத்தாண்டுகளுக்கு முன் இரண்டு செல்போன் தயாரிப்பு ஆலைகள் மட்டுமே இருந்ததாகவும் இப்போது முன்னூறு ஆலைகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரத்தில் பத்தாண்டுகளுக்கு முன் நாட்டின் மொத்த தேவையில் எழுபத்தைந்து விழுக்காடு அளவுக்கு செல்போன்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் இப்போது இறக்குமதி ஒரு விழுக்காட்டுக்கும் கீழ் குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மருத்துவமனையில் இருந்தபடியே உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் பொதுமக்களிடமும் கேட்டறிந்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தலை சுற்றல் காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்தே அரசு அலுவல்களையும் மேற்கொண்டுள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் பொதுமக்களிடமும் கேட்டறிந்ததாக இன்று தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசு கோப்புகளிலும் கையெழுத்திட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மருத்துவர்கள் அறிவுறுத்திய ஓய்வுக்கு பிறகு விரைவில் மக்களை சந்திக்க மாவட்டங்களுக்கு வரவிருப்பதாகவும் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் இந்தியர் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடிலைடு நகரத்தின் முக்கிய பகுதியான கிண்டோர் அவென்யூ என்ற இடத்தில் ஷரண்பிரீத் சிங் என்பவர் தமது காரில் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த சிலர் அவரை சரமாரியாக அடித்து உதைத்துள்ளனர். வலி தாங்க முடியாத அவர் அங்கேயே மயங்கி சரிந்தார். பின்னர் ஷரண்பிரீத் சிங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது முகத்தின் பல இடங்களில் கொடூர காயங்கள், எலும்பு முறிவு ஏற்பட்டதை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். அவருக்கு மருத்துவர்கள் குழு சிகிச்சை அளித்து வரும் நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடங்கிய போலீசார் சந்தேகத்தின் பேரில் வாலிபரை கைது செய்துள்ளனர். உடனிருந்த மற்ற நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இனவெறி தாக்குதலாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்தியர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. தாக்குதலை அறிந்த அங்கு வாழும் இந்தியர்கள் கடும் கண்டனத்தை பதிவிட்டு வருவதோடு அனைவர் மீதும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என்று மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை அமைச்சர் மா சுப்பிரமணியன், சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி, கவுன்சிலர் கிரிதரன் ஆகியோர் பார்வையிட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் அவர் நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அண்ணன் முத்து மறைந்த ஒரு நாள் முழுவதும் நின்று கொண்டு எல்லோரையும் சந்தித்ததாகவும் அதனைத் தொடர்ந்து பணிகளில் ஈடுபட்டதால் நடைபயிற்சி செய்தபோது சற்று தலை சுற்றல் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இருநூறு வார்டுகள் இருக்கிறது.
உங்களால் ராக்கெட் விட்றா.
ஒவ்வொரு வார்டுக்கும் ரெண்டு இடத்தில் இந்த முகாம்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
ஆ, ஓ, புதிய தலைமுறை டவுன் பண்ணியா? உங்கள்தான் ராக்கெட் விட்றோம்.
அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை நானூறு இடங்களில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புதிய தலைமுறை பாலிமர்
நானூறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முகாம்களை பொறுத்தவரை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி தொடங்கி இந்த மாதம் இறுதி வரை தினந்தோறும் ஆறு இடங்களில் சென்னையில் பல்வேறு இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மூக்கில் இருக்கு. சூரியன் நியூஸ் கொஞ்சம் இறக்கியா?
அந்த வகையில் ஜூலை மாதத்தில் மட்டும் சென்னையில் நூத்தி ஒன்பது இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை பொறுத்தவரை இந்த பத்தாயிரம் முகாம்களும் நவம்பர் இறுதிக்குள் நடத்தி முடித்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாதம் நூத்தி ஒன்பது முகாம்களும்.
குரூப் போர் தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வலியுறுத்தியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேர்வு நடத்தாமல் பணி அமர்த்தினால் அதிமுக அரசு வந்தவுடன் அது ரத்து செய்யப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் போர் தேர்வை பதிமூன்று லட்சம் தேர்வு எழுதியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த குரூப் போர் தேர்வில் பாடத்திட்டத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படவில்லை என்பதால் குரூப் போர் தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த தேர்ச்சியை வைத்து ஆட்களை பணியமர்த்தினால் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த பணியிடங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் எச்சரித்தார். திமுக ஆட்சியில் நான்காண்டு காலத்தில் எழுபத்தி ஐந்து ஆயிரம் பேர் அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் புதியதாக இதுவரை யாரையும் அந்த பணியிடங்களில் நியமிக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். பீடி சிகரெட்களை விற்பனை செய்யும் வணிகர்களை குறிவைத்து காவல்துறையினர் தாக்குவதாக வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் செய்தியாளர்களிடம் பேசிய விக்ரமராஜா, சென்னை புறநகர் பகுதிகளில் அரசால் அனுமதிக்கப்பட்ட பீடி சிகரெட் விற்பனை செய்யும் சிறு குறு வணிகர்களை காவல்துறையினர் குறிவைத்து தாக்குவதாக குற்றம் சாட்டினார். அரசு அனுமதித்த பொருட்களை விற்கக்கூடாது என்றால் தயாரிப்பு நிறுவனங்களிடம் அரசு பேசி அந்த பொருட்களை வழங்குவதை நிறுத்த வேண்டுமே தவிர வணிகர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். வணிகர்கள் மீதான அத்துமீறல்கள், ரவுடிகள் தொல்லை குறித்த புகார்கள் மீது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விக்ரமராஜா வலியுறுத்தினார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளுக்கு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பில் கோரிக்கைகளை முறையாக கடிதமாக கொடுத்து தேர்தல் அறிக்கையில் சேர்க்க கோர உள்ளதாக தெரிவித்தார். கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளிக்கும் கட்சிகளுக்கு தங்களது ஆதரவை அளிக்கப் போவதாகவும் விக்ரமராஜா தெரிவித்தார். மதுரை ஆதீனம் மீதான அடக்குமுறையை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதுரை ஆதீனம் ஞானசம்பந்த தேசிகர் மீது திமுக அரசு அடக்குமுறையை ஏவிவிட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிவு செய்த திமுக அரசு அவரை கைது செய்ய தீவிர முயற்சி மேற்கொண்டதையும் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கிய உயர்நீதிமன்றம் அவர் இருக்கும் இடத்துக்கே சென்று விசாரிக்க உத்தரவிட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என கூறி மதுரை ஆதீனத்தின் முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை மனு தாக்கல் செய்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். வயது முதிர்ந்த உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள மதுரை ஆதீனத்தை எப்படியாவது கைது செய்து கொடுமைப்படுத்த வேண்டும் என்பதில் திமுக அரசு உறுதியாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் கூட நடக்காத கொடுமைகள் எல்லாம் திமுக ஆட்சியில் நடப்பதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவின் நூறாவது நினைவு நாளையொட்டி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் உள்ள நினைவிடத்தில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தியாகி சுப்பிரமணிய சிவாவின் நூறாவது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு வத்தலக்குண்டில் பிறந்த சுப்பிரமணிய சிவா விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்று சிறையில் இருந்தவர். ஆன்மீகத்தோடு நாட்டின் விடுதலையையும் ஒன்றிணைத்து போராடியவர். தொழுநோய் ஏற்பட்டு சிறையிலிருந்து விடுதலையான தியாகி சுப்பிரமணிய சிவா இறுதி காலத்தில் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் அமைந்துள்ள பாரதபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்தார். அவரின் நினைவாக பாப்பாரப்பட்டியில் தமிழக அரசு நினைவு மணிமண்டபம் அமைத்தது. இன்று அவரது நினைவிடத்தில் அரசு சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மணிமண்டபத்தில் உள்ள படங்களை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி, மக்கள் தொடர்பு அலுவலர் லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் தமிழ் தேசிய பார்வர்டு பிளாக் கட்சியினர் கள்ளர் பள்ளி விடுதிகள் பெயரை மாற்றக்கூடாது என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகம் முன் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கள்ளர் பள்ளி விடுதிகளின் பெயரை சமூக நீதி விடுதி என்று மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். கள்ளர் பள்ளி, கள்ளர் விடுதிகள் பெயரை சமூக நீதி பள்ளி, சமூக நீதி விடுதி என மாற்றும் அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த தேனி மாவட்ட தலைவர் ராஜ்குமார், கம்பம் ஒன்றிய செயலாளர் ராபேஷ், கம்பம் நகர செயலாளர் சசி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜானகி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் சுற்றுலா படகுகள் இயக்க அனுமதி கொடுக்க படகு குழாம் மேலாளர் இரண்டு கிலோ மீனுடன் லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் முருகம்பாக்கம் கைவனி கிராமத்தின் ஆற்றின் பின்புறம் உள்ள மாங்குரோவ் காடுகள் வழியாக அரிக்கன்மேட்டுக்கு படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு இயக்கப்படும் படகுகளுக்கு சுற்றுலாத்துறை கைவினை கிராம மேலாளரிடம் அனுமதி பெற வேண்டும். படகு இயக்க விண்ணப்பித்தும் அனுமதி கிடைக்க தாமதமானதால் ஒருவர் கைவினை கிராம மேலாளர் பாஸ்கரனை வீட்டில் சந்தித்து இரண்டு கிலோ மீனையும் லஞ்ச பணத்தையும் கொடுத்துள்ளார். இதை அங்கிருந்தவர்கள் வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். அதிகாரி லஞ்சம் பெறுகின்ற அந்த வீடியோவில் உங்களுக்கு அனுமதி கொடுப்பது எளிதுதான், வம்பாக்கீரபாளையத்தில் அனுமதி பெறுவதுதான் கஷ்டம் என அதிகாரி பேசுவது வீடியோவில் பதிவாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் மாம்பழ விலை வீழ்ச்சியால் மாமரங்களை விவசாயிகள் வெட்டி சாய்க்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. முக்கணியில் முதல் கனியான மாம்பழம் அதிக அளவில் விளையும் மாவட்டங்களில் திண்டுக்கல் குறிப்பிடத்தக்க இடத்தில் உள்ளது. சாணர்பட்டி, கோபால்பட்டி, நத்தம் ஆகிய வட்டாரங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் மாமரங்கள் வளர்க்கப்பட்டுள்ளன. இப்பகுதிகளில் விளையும் கல்லாமை, காசா, பங்கனப்பள்ளி, காலாப்பாடி, செந்தூரம், இமாம் பசந்த், மல்கோவா ஆகிய வகைகளைச் சேர்ந்த மாங்காய்கள் வட மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு மாங்காய் விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. அதே நேரத்தில் பராமரிப்பு செலவு பல மடங்கு கூடியுள்ளது. ஒரு கிலோ மாங்காய் ரூபாய் மூன்று ரூபாய் முதல் ஐந்து ரூபாய் வரை விற்பனையானதால் பல ஏக்கரில் விளைவிக்கப்பட்ட டன் கணக்கிலான மாங்காய்களை பறிக்காமல் மரங்களிலேயே விட்டுவிட்டனர். இனிவரும் காலத்திலும் இந்த நிலை தொடரும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நத்தம், சாணர்பட்டி, கோபால்பட்டி வட்டாரத்தில் மாங்காய் பயிரிடுவது மங்கி வருகிறது. மாற்று விவசாயத்திற்கு செல்லும் வகையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வளர்த்து வந்த மாமரங்களை எந்திரங்கள் மூலமாக வெட்டி அகற்றும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசினர் திருமகள் ஆலை கல்லூரியில் இருநூற்று ஐம்பது பேருக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. குடியாத்தம் திருமகள் ஆலை கல்லூரியில் ஜனவரி மாதம் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் டிவிஎஸ், எம்ஆர்எஃப் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனங்களுக்கு பணியாளர்களை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பணியாணை வழங்கும் நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் எபினேசர், டிவிஎஸ் நிறுவனத்தின் அதிகாரி விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பணியாணைகளை வழங்கினர். இதில் பேராசிரியர்கள் தமிம் அன்சாரி, ஸ்ரீதர், கருணாநிதி ஆகியோர் உடனிருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுராந்தகம் அதிமுக நகர செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மாநிலங்களவை உறுப்பினர் தனபால் ஆகியோர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பென்சமன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் செல்லப்பாண்டியன், ஜெயலலிதா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் தன்னை விரட்ட வந்த வனத்துறையினரை காட்டு யானை மிரட்டிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கோவை மாவட்டம் வால்பாறையை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. வனத்துறையினர் யானைகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாமனப்பள்ளி வனச்சரகத்திற்கு உட்பட்ட வால்பாறை அடுத்துள்ள முடிஷ் பகுதியில் குட்டியுடன் நடமாடிய காட்டு யானையை மக்கள் குடியிருப்பு பகுதியில் நுழைய விடாமல் தடுக்கும் வகையில் வனத்துறையினர் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சாலையை கடக்க அந்த யானைகளை வனத்துறையினர் விரட்டிய போது தாய் யானை வனத்துறையினரை திருப்பி மிரட்டியவாறு அருகே உள்ள தேயிலை தோட்டத்திற்குள் சென்றது. இந்த காட்சி இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவையில் நடிகர் சூர்யா பிறந்த நாளில் அரசு மருத்துவமனைகளில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடியுள்ளனர். தமிழ் திரைப்படத்துறையில் முன்னணி நடிகர்களில் ஒருவரான நடிகர் சூர்யா இன்று தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு ரசிகர்கள், திரைத்துறை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். நடிகர் சூர்யா பிறந்த நாளை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. முன்னதாக மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், பகவதி, Vijay உள்ளிட்ட பலர் கோணியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு நடிகர் சூர்யா பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு புத்தாடைகளையும் இனிப்புகளையும் வழங்கினர். மருத்துவ சிகிச்சைகளுக்காக ஒருவருக்கு உதவித்தொகை வழங்கினர். வடவள்ளி பாரத அன்னை இல்லத்தில் மதிய உணவு வழங்கியதுடன் கண் பார்வையற்ற இருபத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருள்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைமை சூர்யா ரசிகர் நற்பணி இயக்க நிர்வாகிகள் கிரி, கணேசமூர்த்தி, ஜெகன், பூவதி, பிரபு, நகர நிர்வாகிகள் சஞ்சய், அமல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் நடை சாத்திய பிறகு தாமதமாக வந்த ஒருவருக்காக மீண்டும் கோவில் நடையை திறந்து வழிபாடு செய்ய கோவில் ஊழியர்கள் அனுமதித்துள்ளனர். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். வழக்கமாக இரவு கோவில் நடை சாத்திய பிறகு மீண்டும் காலையில் மட்டுமே நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கோவில் நடை சாத்திய பிறகு ஒருவர் வந்துள்ளார். அவருக்காக கோவில் ஊழியர்கள் சாத்திய நடையை மீண்டும் திறந்து அவரை கோவில் கருவறை வரை அழைத்து சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதித்துள்ளனர். இதனை பார்த்து அங்கிருந்த பக்தர்கள் அதனை செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். கோவிலில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை அறநிலையத்துறையினர் ஆய்வு செய்து அந்த தேதியில் விதிமீறல் நடைபெற்றதை உறுதி செய்து கோவில் ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திருப்பெரும்புதூர் நகராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா ஆகியன கோரி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மனுக்கள் அளித்தனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் திருப்பெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி, நகராட்சி துணைத் தலைவர் இந்திராணி, கவுன்சிலர்கள் நர்மதா, வீரபத்ரன், இந்துமதி, நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமையொட்டி மருத்துவ முகாமும் நடைபெற்றது.
தேனியில் பொய் வழக்கு பதிந்த காவல்துறையை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே நிலத்தகராறில் கட்டிடங்களை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் எதிர்மனுதாரரிடம் பொய்யான புகார் பெற்றுக்கொண்டு வழக்கறிஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதை கண்டித்து தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லை வாயிலில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திருமுல்லைவாயில் சோழன் நகரில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிவச்சாரியார்கள் யாகசாலை அமைத்து கலசங்களுக்கு யாக பூஜை நடத்தினர். பின்னர் கலச நீரை ஊர்வலமாக எடுத்து சென்று புதிதாக கட்டியுள்ள அம்மன் தோரண வாயிலுக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்தினர். அதன்பின் முத்துமாரியம்மனுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் சிவச்சாரியார்கள் பூஜை செய்து கற்பூர தீபாராதனை காண்பித்து கலச நீரை ஊற்றி அபிஷேகம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கோவை குற்றாலத்திற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். மழையின் காரணமாக கோவை குற்றாலம் அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அருவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழையால் கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோவை குற்றாலத்தில் நீராடுவதற்கும் சுற்றி பார்ப்பதற்கும் வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கனமழை பெய்து அருவிகளில் எந்த நேரமும் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கோவை குற்றாலம் காலவரையின்றி மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இன்றும் நாளையும் தென்காசி, தேனி, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதனால் ஜூலை இருபத்தி ஐந்தாம் நாள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டரை மணியுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக அளவாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியிலும் தென்காசி மாவட்டம் அடவிநயினார் அணையிலும் நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். பிரிட்டனுக்கும் மாலத்தீவுகளுக்கும் மேற்கொள்ளும் பயணத்தால் நாட்டுக்கு நற்பயன்கள் கிடைக்கும். லண்டனுக்கு புறப்படும் முன் தனது பயணத்தின் நோக்கத்தை விவரித்த பிரதமர் நரேந்திர மோடி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. பரதநாட்டியம், தேவார திருமுறை, இளையராஜா குழுவினரின் இசை நிகழ்ச்சி நடைபெறுவதாக அறிவிப்பு. இந்தியாவில் செல்போன் தயாரிப்பு பதினெட்டாயிரம் கோடி ரூபாயிலிருந்து ஐந்தரை லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செல்போன் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என்னும் அளவுக்கு உயர்வு.
மருத்துவமனையில் இருந்தபடியே மாவட்ட ஆட்சியர்களிடமும் பொதுமக்களிடமும் காணொலியில் பேசிய முதலமைச்சர் ஓய்வுக்கு பிறகு விரைவில் மக்களை சந்திக்க மாவட்டங்களுக்கு வரவிருப்பதாக அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் இந்தியர் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலால் அதிர்ச்சி. தாக்குதல் நடத்தியோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க இந்திய சமூகத்தினர் வலியுறுத்தல். இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண ஜெம் லைவ் டாட் டிவி என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.